அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 94வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் மூலம் நற்பயனை அல்லாஹ் உண்மையிலேயும் நாளை மறுமையிலேயும் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் வழங்கியருள்வானாக. அருமையானவர்களே, நல்ல காரியங்களை எடுத்து நடப்பதற்கும் தீய காரியங்களை தவிர்ந்திருப்பதற்கும் அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் உதவி செய்வானாக. 94வது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் தொடர்ந்து பார்த்து வருகிற தர்மம், அந்த தர்மத்தை எதுவெல்லாம் வீணாக்குகிறது, தர்மத்தை வீணாக்குபவை எவை என்பதை குறித்து தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். தர்மத்திற்கான வழிகள் என்னென்ன, அந்த தர்மத்திற்கு தகுதியானவர்கள் யார் யார் என்பதை நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தகுதியான தர்மம் எது, நன்மையை பெற்றுத்தரக்கூடிய தர்மம் எது என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா தர்மம் செய்து நமக்கு நன்மை கிடைக்கல, அது வீணாகி போகிறது என்று சொன்னால் அந்த தர்மம் தகுதியான தர்மமாக இல்லை, பலனுள்ள தர்மமாக இல்லை. அதனால் தர்மத்தை செய்கிற அந்த தர்மத்தை வீணாக்குபவை எவை என்பதை நாம் அவசியம் தெரிந்தாக வேண்டும். வாருங்கள், அவற்றை குறித்து நாம் இப்பொழுது பார்ப்போம். தர்மத்தை வீணாக்குறது எதெல்லாம்? முதல்ல இப்தாலு சதகத்தி, தர்மத்தை வீணாக்குபவை. ஒரு மனிதர் தர்மம் செய்கிறார், அந்த தர்மத்தை சொல்லி காட்டுறாருன்னு வைங்க, அந்த தர்மம் வீணாகி போயிடும். தர்மத்தை செய்கிறார், தர்மம் செய்த மனிதருக்கு நோவினை கொடுக்கிறார். அதை சொல்லி காட்டி நோவினை கொடுத்தாலும் சரி, அல்லது வேறு வழிகளில் நோவினை கொடுத்தாலும் சரி, அதனால் அந்த தர்மம் வீணாகி போய்விடும்.
அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு கேட்டா, அந்த தர்மத்தின் மூலமாக இவர் சொல்லி காட்டல, அதே நேரத்துல இடையூறும் செய்யல, ஆனால் அந்த தர்மத்தை கொண்டு இவர் முகஸ்துதி அடைகிறார் என்றால் அந்த தர்மம் வீணாகிவிடும். தர்மத்தை வீணாக்கக்கூடிய காரியங்கள் மூன்று காரியங்கள் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பாருங்கள், இப்பொழுது அந்த மூன்று விஷயங்களை, தர்மத்தை வீணாக்கிறது எப்படி என்பதை உண்டான அதற்கான குர்ஆன் வசனங்கள் என்ன, ஹதீஸ் ஆதாரம் என்ன பார்த்து விடுவோம். இப்தாலு சதகத்தி, தர்மத்தை வீணாக்குபவை. யஹ்ருமு, இப்தால் அப்படின்னு சொன்னா வீணாக்குதல், வீணாக்கக்கூடியது, வீணாக்குதல். யஹ்ருமு ஹராமாகும். ஐயமுன்ன சொல்லி காட்டுவது. அல் முத்தசத்திகு தர்மம் செய்யக்கூடிய மனிதர் சொல்லி காட்டுவது. அலா மன் தசத்தக அலைஹி, யாரின் மீது தர்மம் செய்தாரோ அவரின் மீது அந்த தர்மத்தை சொல்லி காட்டுவது என்பது ஹராமாகும். அவ் அல்லது யுதீஹி, அவருக்கு நோவினை கொடுப்பது. தர்மம் யாருக்கு கொடுத்தாரோ அவருக்கு நோவினை செய்வது என்பது ஹராம். அவ் யுராயி அல்லது முகஸ்துதி அடைவது. பி சதகத்திஹி தன்னுடைய தர்மத்தை கொண்டு, தான் செய்த தர்மத்தை கொண்டு முகஸ்துதி அடைதல். இந்த மூன்று காரியமுமே ஹராம் ஆகும். தர்மம் செய்த மனிதருக்கு ஹராம். லி கௌலில்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல் இருக்கிற காரணத்தினால். அல்லாஹுடைய சொல் என்ன சொல் அப்படின்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துப்திலு சதகாத்திக்கும், உங்களுடைய தர்மங்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். பில் மன்னி சொல்லி காட்டுவது கொண்டு, வல் அதா நோவினையை கொண்டு, கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி, கல்லதி ஒரு மனிதரை போன்று, ஒரு மனிதர் எப்படி தன் தர்மத்தை வீணாக்கினாரோ அவரை போன்று மூமின்களே நீங்களும் உங்கள் தர்மத்தை சொல்லி காட்டியோ நோவினை செய்தோ வீணாக்கிறாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். பாருங்க, தர்மத்தை வீணாக்கினவர் யார் அப்படின்னு கேட்டா, கல்லதி ஒருவரை போன்று, யுன்ஃபிகு அவர் செலவு செய்தார், மாலஹு தன் பொருளை செலவு செய்தார், த ஹூடைய லமீர் அல்லது, ரிஆ அன்னாசி மக்களுக்கு காட்டுவதற்காக, முகஸ்துதியாக தர்மம் செய்தவர். மக்களுக்கு காட்டுவதற்காக முகஸ்துதியாக தர்மம் செய்தவரை போன்று நீங்கள் உங்களுடைய தர்மத்தை வீணாக்கி விடாதீர்கள். அப்ப இதை தர்மத்தை வீணாக்காதீங்கன்னு சொல்லி இன்னொரு ஆளை காட்டும் பொழுது அவர் அவருடைய தர்மத்தை வீணாக்கி இருக்கிறார் என்பது தெரிகிறது. அவர் எந்த விதத்துல வீணாக்கினார் என்றால் முகஸ்துதியின் மூலமாக அவர் வீணாக்கி விட்டார். அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மூமின்களை அழைத்து இரண்டு விஷயத்தை சொல்கிறான். ஒன்னு சொல்லி காட்டுவது, ரெண்டாவது நோவினை கொடுப்பது. சொல்லி காட்டுவதன் மூலமாக தர்மம் வீணாகிவிடும், நோவினை கொடுப்பதின் மூலமாக தர்மம் வீணாகிவிடும். ரெண்டு விஷயம். அடுத்து மூன்றாவது முகஸ்துதி. அந்த தர்ம வீணாகிற மூணு விஷயத்தையுமே, தர்மத்தை வீணாக்குகிற மூணு விஷயத்தையுமே அல்லாஹ் ஒரே வசனத்திலே கொண்டு வந்து விட்டான். இந்த வசனம் அல் பக்கரா என்கிற சூறாவிலே 264வது ஆயத்தாகும். அடுத்து ஒரு ஹதீஸை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு பேரை குறிப்பிடுறாங்க. மூணு பேரை குறிப்பிட்டு அந்த மூணு பேரிடத்துல அல்லாஹ் நாளை கியாமத்து நாள்ல பேச மாட்டான், ஒன்று. ரெண்டாவது என்னன்னா அவர்களை பார்க்கவும் மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மூணு பேருடைய கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாக்கணும். மூணு பேரிடத்துல பேச மாட்டான் என்பது மட்டுமல்ல, பார்க்கவும் மாட்டான். அல்லாஹ் பார்க்கப்படக்கூடியவர்களாக, அல்லாஹுவால் பார்க்கப்படக்கூடியவர்கள், அல்லாஹுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. சரி, அடுத்து அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். இந்த மூன்று செயல் செய்ய மாட்டான் அந்த மூன்று கூட்டத்தாருக்கு. இப்போ அல்லாஹ் செய்வது எது? செய்யாத மூன்றை நபி அவங்க சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்வான் என்று கேட்டால் கடுமையான தண்டனை கொடுப்பான் அந்த மூணு பேருக்கு. அப்படி அல்லாஹ் பேசாத, அல்லாஹ் பார்க்காத, அல்லாஹ் தூய்மைப்படுத்தாத, அல்லாஹுடைய தண்டனையை பெறக்கூடிய அந்த மூணு பேர் கொண்ட கூட்டம், அந்த மூவர் கூட்டம் யார் அப்படின்னு கேட்டா, அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள். மூவரை சொன்னதும், மூவர் கூட்டத்தை சொன்னதும் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, அவங்க நஷ்டமடைந்தவர்கள் அல்லவா, அவர்கள் யார் என்று சொல்லிட்டு யார் என்று நபியோடத்துல கேட்பாங்க. நபி அவர்கள் அந்த மூணு பேரை பத்தி சொல்லுவாங்க. முதல் ஆள் யார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய ஆடைய பெருமையினால கீழே தரையில இழுத்துக்கிட்டே போறவர். சில பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு நீண்ட ஒரு துணியை என்ன செய்வாங்க, தோல்ல போடுவாங்க, போட்டு அதை அப்படியே இழுத்துக்கிட்டே போவாங்க. அதுவும் ஒன்று இருக்குது. அது அல்லாம சில பேர் என்ன செய்வாங்கன்னா, பெரிய ஒரு உடையையே அப்படியே வெளியில தன்னுடைய காலையும் தாண்டி கிடக்கக்கூடிய அளவுக்கு போடுவாங்க. போட்டு பெருசா போட்டு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது மாதிரி உள்ளவங்களும் இந்த பட்டியலில் இடம்பெறுவாங்க. பெண்களை பொறுத்த அளவிற்கு அவங்களுடைய கால் அளவிலிருந்து ஒரு ஜான் அளவுக்கு அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய கால் முழுமையாக மறைக்கப்படணும்னு சொல்லி. அப்போ ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி முழம் கணக்கில் பெண்களுக்கான ஆடை இருக்குது. அதுவெல்லாம் ஹராம். அப்படி அணிகிற அந்த ஆடை அணிந்தவர்கள் இந்த பட்டியலில் சேர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நீங்க கவனத்துல வச்சுக்கணும். சரி, மூவர்ல முதல் வகையினர் யார் அப்படிங்கிற விவரத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது வகையினர் யார் அப்படின்னு சொன்னா, செய்த தர்மத்தை சொல்லி காட்டுறவர், அல்லது அந்த செய்த தர்மத்தின் மூலமாக பெருமை அடிக்கிறவர், அல்லது அந்த செய்த தர்மத்தின் மூலமாக நோவினை கொடுக்கிறவர். யாருக்கு இவர் தர்மம் செய்தாரோ அவருக்கு நோவினை கொடுக்கிறவர், அல்லது செய்த அந்த தர்மத்தின் மூலமாக அச்சுறுத்துறது. தர்மம் யாருக்கு செய்தாரோ அவரை அச்சுறுத்துறது. அப்ப இது மாதிரியான செயல்களில் ஈடுபடக்கூடியவர் மூன்றாவது வகையினர். இரண்டாவது வகையினர், மூன்று வகையினர். மூவர் கூட்டத்தில் இரண்டாம் கூட்டத்தார் யார்? தன்னுடைய தர்மத்தை வீணாக்குபவர். மூன்றாவது மனிதர், மூன்றாவது கூட்டம் யார் அப்படின்னு கேட்டா, பொய் சத்தியம் செய்து தன்னுடைய வியாபார சரக்குகளை வியாபாரம் செய்கிறார். இந்த மூன்று கூட்டத்தினரை நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களை தண்டித்து விடுவான். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலாசத்துன், மூன்று வகையினர், லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாள்ல அல்லாஹ் அவர்களிடத்தில் பேச மாட்டான், வலா யன்துர் இலைஹிம், அவர்களின் பக்கம் பார்க்கவும் மாட்டான், அவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான், வலா யுஸக்கீஹிம், அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்தவும் மாட்டான், வலஹும், அவர்களுக்கு இருக்கிறது அதாபுன் அலீமுன், கடும் வேதனை அவர்களுக்கு இருக்கிறது, கடும் தண்டனை அவர்களுக்கு இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறியதுமே, கால அபூதர் ரலியல்லாஹு, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாபு வ ஹசிரு, அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள், கைசேதமடைந்தவர்கள். ஹாபு அப்படின்னா நஷ்டமடைந்தவர்கள், வ ஹசிருனா கைசேதமடைந்தவர் என்று சொல்லிவிட்டு, மன்ஹும் யா ரசூலல்லாஹி, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, அவர்கள் யார் என்று கேட்டார். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஸ்பிலு. முஸ்பில் அப்படின்னா யாரு? தன்னுடைய ஆடையை இழுத்துச் செல்பவர், பெருமையாக இழுத்துச் செல்பவர். வல் மன்னானு, மன்னான்னா சொல்லி காட்டுபவர், செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவர். அதை நம்ம கருத்தாக்கமாக விளங்கணும்னு சொன்னா செய்த தர்மத்தை வீணாக்குபவர். இந்த பாடத்திற்கான தலைப்பே அதானே. வல் முன்ஃபிகு, செலவு செய்ய, அதாவது வல் முன்ஃபிகு சில்அதஹு, தன்னுடைய வியாபார சரக்கை செலவழிப்பவர், விற்பனை செய்பவர். தன்னுடைய வியாபார சரக்கை விற்பனை செய்பவர். பில் ஹலஃபில் காதிபி, பொய்யான சத்தியத்தை கொண்டு தன்னுடைய வியாபார சரக்கை அளிப்பவர், அதாவது செலவு செய்பவர், காலியாக்குபவர், விற்பனை செய்பவர். அப்போ இந்த மூன்று கூட்டத்தை, இந்த மூவர் கூட்டத்தை அல்லாஹ் நாளை மறுமையிலே பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், பேச மாட்டான், கடும் தண்டனை கொடுப்பான். இந்த மூவர் கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது, எந்தெந்த நூல்கள் இடம்பெற்றிருக்கிறது, எந்தெந்த இமாம்கள் இந்த ஹதீஸை நமக்கு தருகிறார்கள் என்பதை பார்ப்போம். முஸ்லீமுன், இமாம் முஸ்லீம் அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு தருகிறார்கள் தங்களுடைய நூலில் 106வது ஹதீஸாக. அபூ தாவூத, இமாம் அபூ தாவூத் அவர்கள் இந்த ஹதீஸை தருகிறார்கள் தங்களுடைய நூலில் 4087வது ஹதீஸாக. திர்மிதியு, இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை தங்களுடைய நூலில் 1211வது ஹதீஸாக நமக்கு தருகிறார்கள். நசாயி, இமாம் நசாயி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலில் 8வது பாகத்துல 208வது பக்கத்துல இந்த ஹதீஸை நமக்கு தர்றாங்க. வபுனு மாஜா, இப்னு மாஜா இமாம் அவர்கள் தங்களுடைய நூலில் 2207வது ஹதீஸாக இந்த ஹதீஸை நமக்கு தருகிறார்கள்.
தர்மத்தை வீணாக்குகிற பாடத்தை எவை எவை, தர்மத்தை வீணாக்குபவை எவை எவை என்று நாம் பார்த்து வருகிறோம். அந்த பட்டியல்ல ஹராமான பொருளை கொண்டு தர்மம் செய்தால் அந்த ஹராமான பொருளே அந்த தர்மத்தை வீணாக்கி விடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அத்தசத்துகு பில் ஹராம், ஹராமை கொண்டு தர்மம் செய்கிறது. லா யக்பலுல்லாஹு சதகத, தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதா கானத் மின் ஹராமின், அந்த தர்மம் என்பது ஹராமான பொருளினால் செய்யப்பட்டிருந்தால், ஹராமான பொருளில் அந்த தர்மம் ஆகியிருந்தால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதற்கான ஹதீஸ் ஆதாரம் சான்று என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக இரண்டு ஹதீஸ்கள் இருக்கிறது. அதுல முதல் ஹதீஸ் என்ன அப்படின்னு கேட்டா, நம்பர் 1, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐயுஹன் நாசு, மக்களே, இன்னல்லாஹ தய்யிபுன், நிச்சயமாக அல்லாஹ் தூய்மையானவன், பரிசுத்தமானவன். லா யக்பலு இல்லா தய்யிபன், பரிசுத்தமானதை தவிர வேறு எதையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மனமிக்கவன், மனமிக்கதை தவிர நல்லதை தவிர அவன் வேறு எதையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் பரிசுத்தமானதாக இருக்கணும், ஹராமை விட்டும் தூய்மையானதாக இருக்கணும். தடுக்கப்பட்டதை விட்டும் தூய்மையான தர்மத்தை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். தடுக்கப்பட்டதை ஹராமானதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வ இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அமரல் மூமினீன, மூமின்களை ஏவுகிறான், பிமா அமர பிஹில் முர்சலீன, தூதர்களை எதை கொண்டு ஏவினானோ அதை கொண்டே மூமின்களை அல்லாஹ் ஏவுகிறான். ஃபகால, எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறினான், அஸ்ஸ வ ஜல்ல, அஸ்ஸ மிகைத்தவன், வஜல்ல கண்ணியமிக்கவன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹு அஸ்ஸ வஜல் கூறினான், யா ஐயுஹர் ருசுலு, தூதர்களே, ரசூல்மார்களே, குலு சாப்பிடுங்கள், மின தொய்யிபாத்தி, நல்லவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள், வஹ்மலு சாலிஹா, நல் அமல்களை செய்யுங்கள். அவன் நல்லதை சாப்பிடும் பொழுது நல்ல அமல் செய்ய முடியும். ஹராம சாப்பிட்டா செயலும் ஹராம் தான் வெளிப்படும். அதனால சாப்பிடுகிற எல்லாமே ஹலாலாக இருக்கணுங்கிறதுல மிகுந்த கவனமாக நாம் இருக்க வேண்டும். சரி, இங்க பாருங்க, நல்லதை சாப்பிடுங்கன்னு சொல்லும் பொழுது இந்த தொய்யிபாத் அப்படிங்கிறது ஹலாலை குறிக்கும். ஹலாலானவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள், ஹராமானவற்றை நீங்கள் சாப்பிடாதீர்கள்.
இன்னி நிச்சயமாக நான் பிமா தஹ்மலூன ஹலீமுன், நீங்கள் செய்கிறவற்றை அறியக்கூடியவனாக இருக்கிறேன். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரசூல்மார்களுக்கு தூதர்களுக்கு நல்லதை சாப்பிடும்படி ஏவிருக்கிறான். அதைத்தான் மூமின்களுக்கும் ஏவுகிறான். இது வெளிப்படையா பார்த்தால் தூதர்களுக்கு ஏவுவது போன்றிருந்தாலும் தூதர்களுக்கு மட்டுமல்ல மூமின்களுக்கும் சேர்த்துதான் அல்லாஹ் ஏவுகிறான். இந்த வசனம் அல் முஃமினூன் என்கிற சூறாவிலே இடம்பெற்றிருக்கிறது, 51வது வசனமாக. வகால, மேலும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா கூறினான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டோர்களே, குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு வழங்கியவற்றில் ஹலாலானவற்றை நல்லவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள். எப்படி ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டானோ அது மாதிரியே மூமின்களுக்கு தெளிவாக கட்டளையிடுகிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அல்லவா, அல்லாஹ் எதை கொண்டு ரசூல்மார்களை ஏவினானோ அதை கொண்டே மூமின்களை ஏவுகிறான். அப்போ ரசூல்மார்களை எதை கொண்டு அல்லாஹ் ஏவினானோ அந்த ஹலாலானதை சாப்பிடணுங்கிறதையே மூமின்களுக்கும் அல்லாஹ் அடுத்த வசனத்துல ஏவிருக்கிறான். அந்த வசனம் சூரா பக்ராவிலே இடம்பெற்றிருக்கிறது. அது 172வது வசனம். பக்ரா சூறாவில 172வது வசனமாக அந்த வசனம் இருக்கிறது. சும்ம பிறகு ஜக்கரர் ரஜுல, ஒரு மனிதனை நபி அவர்கள் கூறினார்கள். யுத்தீலு சஃபர, பயணத்தை அவர் நீட்டுகிறார். அஷ்ஹச, தலை பரட்டவராக இருக்கிறார். அகுபர, புழுதி படிந்தவராக இருக்கிறார். பயணத்துல இதெல்லாம் நடக்கும். யமுத்து எதைஹில சமாயி, வானத்தின் பக்கம் தன் கரங்களை நீட்டுகிறார். அப்படின்னா துவா செய்கிறார். துவா செய்கிறதுக்கு தன் கரத்தை நீட்டுகிறார் வானத்தை நோக்கி. யா ரப்பி என் இறைவா, யா ரப்பி என் இறைவா என்று அவர் நீட்டுகிறார், துவா செய்கிறார். வ மத்அமுஹு ஹராமுன், அவருடைய உணவு ஹராமாக இருக்கிறது. வ மஷ்ரபுஹு ஹராமுன், அவருடைய குடிபானம் ஹராமாக இருக்கிறது. அவர் எதை குடிக்கிறாரோ அது ஹராமாக இருக்கிறது. வ மல்பசுஹு ஹராமுன், அவர் அணிகிற ஆடை ஹராமாக இருக்கிறது. அவருடைய உடை ஹராமாக இருக்கிறது. வகுதிய பில் ஹராம், ஹராமின் மூலமே அவர் வளர்க்கப்பட்டிருக்கிறார். இப்படி முழுக்க முழுக்க ஹராமே அவர்கள் இருக்கும் பொழுது ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, எவ்வாறு அவருக்கு அவருடைய துவா ஒப்புக்கொள்ளப்படும்? நபி அவங்க கேட்கிறாங்க. நபி அவங்க ஒரு மனிதரை பற்றி சொல்லிவிட்டு அந்த மனிதருக்கு துவா ஏற்கப்படக்கூடிய ஒரு நிலையில இருந்தும் கூட அவருடைய துவா ஏற்கப்படாமல் மறுக்கப்பட்டு விடும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவா ஒரு பயணியினுடைய துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிறான். ஆனால் அந்த பயணி ஹராமை உண்டிருந்தாலோ, ஹராமை உடுத்திருந்தாலோ, ஹராமை குடித்திருந்தாலோ அவருக்கு அவருடைய துவா நிராகரிக்கப்பட்டுவிடும். இந்த உணவு, உடை, குடிபானம் இது அல்லாம வேறு எந்த விதத்துல ஹராம் அவருடைய உடல்ல கலந்திருந்தாலும் அவருடைய துஹா நிராகரிக்கப்பட்டுவிடும். அவருடைய துஹாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப ஹராம் என்பது துஹாவை தடுத்துவிடும், துஹாவை வீணாக்கிவிடும். அது மாதிரிதான் ஹராம் என்பது தர்மத்தையும் வீணாக்கிவிடும் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மை, ஹலால் அப்படிங்கிறது தான் இருக்கணும், உணவுல ஹராம் இருக்கக்கூடாதுங்கிறத இந்த ஹதீஸ்ல தெளிவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்துட்டாங்க. அடுத்து இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்க போகிறோம். அந்த ஹதீஸ் என்ன அப்படின்னு கேட்டா, இரண்டாவது ஹதீஸ், வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் யார், தசத்தக பிஹதிலி தம்ரத்தின் மின் கஸ்பின் தய்யிபின், ஹலாலான சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய துண்டை யார் தர்மம் செய்கிறாரோ அந்த தர்மத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நல்லதாக இருப்பின் ஏற்றுக்கொள்கிறான். நல்லதை தவிர அவன் வேறு எதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி அவன் ஏத்துக்கிட்டா எப்படி ஏத்துக்கிறான் பாருங்க, தன்னுடைய வலது கையால் அதை ஏற்றுக்கொள்கிறான், பெற்றுக்கொள்கிறான். அந்த தர்மம் நம்ம ஏழைக்கு செய்யற மாதிரி தெரியும். ஆனா அந்த தர்மத்தினுடைய காசு ஏழையினுடைய கரத்தில் போய் விழுகிறதாக நமக்கு தெரியும். ஆனா அந்த காசை அல்லாஹ் வாங்கிடுவான். ஏழை கரத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த தர்மத்தை அவன் பெற்றுக்கொள்வான். காசு கைக்கு போகும், அதனுடைய பலனை அவர் அணிப்பார் என்றாலும் கூட அந்த தர்மத்தை முதலில் அல்லாஹ் தத்ரூபமாக அதை மானசீகமாக அதை பெற்றுக்கொண்டு அதை அவன் வளர்க்க ஆரம்பிக்கிறான். எப்படி ஒரு ஆளு தன்னுடைய ஆட்டுக்குட்டியை வளர்ப்பாரோ அதை மாதிரி அவன் வளர்த்து அதை பெரிதாக்கிடுவான், மலை மாதிரி பெரிதாக்கிடுவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வாருங்கள் அந்த ஹதீஸை பார்ப்போம். வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் யார் தசத்தக தர்மம் செய்தாரோ, அவர் செய்கிற தர்மம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, பிஇதிலி தம்ரத்தின், பேரீச்சம்பழத்தினுடைய ஒரு பேரீச்சம்பழத்தினுடைய கிரைய அளவிற்கு தர்மம் செய்கிறார். ஒரு பேரீச்சம்பழங்கிறது எவ்வளவு வரும்? 1 ரூபா வரும், அல்லது 5 ரூபா வரும், 10 ரூபா வரும். அது எப்படியோ அந்த பேரீச்சம்பழத்தை பொறுத்து இருக்கு. அவன் பேரீச்சம்பழத்தினுடைய கிரயத்தை கொண்டு ஒரே ஒரு பேரீச்சம்பழத்தினுடைய கிரய அளவிற்கு தர்மம் செய்கிறார். மின் கஸ்பின் தையிபின், மனமிக்க சம்பாத்தியத்திலிருந்து, ஹலாலான சம்பாத்தியத்திலிருந்து அவர் செய்கிறார். வலா யக்பலுல்லாஹு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், இல்ல தையிப், ஹலாலை தவிர அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால இவர் ஹலாலான சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பேரிச்சம்பழம் விலை அளவுக்கு அவர் தர்மம் செய்கிறார். ஃபைன் அல்லாஹ தாலா, நிச்சயமாக அல்லாஹு தாலாவாகிறவன், யதகப்பலுஹா, அதனை அவன் ஏற்றுக்கொள்கிறான், பி யமீனிஹி, அவனுடைய வலதுகரத்தை கொண்டு அதை ஏற்றுக்கொள்கிறான். சும்ம பிறகு யுரப்பிஹா, அதனை அவன் வளர்க்கிறான், லி சாஹிபிஹா, அந்த தர்மத்தை உடையவருக்காக வேண்டி அல்லாஹ் வளர்க்கிறான். கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவஹு, உங்களில் ஒருவர் ஒரு ஆட்டுக்குட்டியை வளர்ப்பது போன்று. அந்த ஆட்டுக்குட்டி சின்னதா ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்குவார். அப்படியே தீனி கொடுப்பாரு, காலையில மாலையில பராமரிப்பார். அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து பெருசா வரும். அப்புறம் பார்த்தா அது 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு விலைக்கு போயிடும். அப்படி திமிரு திமுதான் அப்படி செடி பார்க்கறதுக்கு ஜாம்பவான் மாதிரி அப்படி திமுன்னு நிற்கும், மக்களுடைய கண்களை எல்லாம் கவரும். அந்த ஆடு எவ்வளோ அழகா சூப்பராக இருக்குது, அப்படியே ஒரு 20 கிலோ தேரும் போல தெரியுதா. 2 கிலோவா இருக்கிற ஆட்டுக்குட்டியை வாங்கி 20 கிலோ அளவுக்கு வளர்த்து ஒரு 20,000 ரூபா அடிச்சிட்டார். இவரு அந்த ஆட்டை எப்படி பார்த்திருப்பார், பராமரித்திருப்பார், உணவு கொடுத்திருப்பார், கவனித்திருப்பார். இத மாதிரி ஏன்னா அன்னைக்கு சஹாபிகள்லாம் ஆடுகள்லாம் வளர்த்தார்கள், நபி அவங்களே ஆடு வளர்த்தாங்க. அதனால அதை சொல்லி விளக்கினால்தான் சஹாபிகளுக்கு புரியுங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லி புரிய வைத்தார்கள். இப்படித்தான் அல்லாஹு மனிதன் கொடுக்கக்கூடிய ஒரு ரூபா தர்மமாக இருந்தாலும் அல்லாஹ் வளர்க்கிறான், அதை பெருசா ஆக்குறான். எப்படி? ஹத்தா தக்கூனம் மிஸ்லல் ஜபல், மலை போன்று அந்த ஒரு ரூபா தருமம் ஆகிற மாதிரி. ஒரு பேரிச்சம்பழம் தான், ஒரு ரூபாய்க்கு விலை போகிற ஒரு பேரிச்சம்பழத்தை அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா 1 கோடி ரூபா பெருமாதிரியான அளவிற்கு அதை வளர்த்து எடுத்துறான். அப்ப நம்ம வளர்க்கிறதே பெருசா இருக்கும் பொழுது அவன் அல்லாஹ் வளர்த்தா அந்த வளர்ப்பு எப்படி இருக்கும்? ஒரு வளர்க்க தெரியாத ஒரு ஆள் வளர்க்கறதுக்கும் அதுல நிபுணத்துவம் பெற்றவர் வளர்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நிபுணர்களுக்கெல்லாம் மகத்தானவன், அவன் அற்புதமா வளர்த்திருப்பான். அதனால தர்மம் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அற்புதமாக வளர்த்து நாளை மறுமை நாள்ல நமக்கு தருவான். அதனால அந்த தர்மம் ஒரு ரூபாயா இருந்தாலும் ஒரு பெருச்சம்பளத்திற்கு நிகராக இருந்தாலும் அதை ஹலாலா செய்யுங்க நபி அவங்க சொல்றாங்க. அது ஹராமா செய்து விட்டால் அது பலனில்லாமல் போகிவிடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டாவது ஹதீஸ்ல தெரிவிக்கிறாங்க. ரவாஹுல் புகாரியு, இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில 1410வது ஹதீஸாக, முஸ்லீம்ல 1014வது ஹதீஸாக, திர்மிதியில 661வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. நசாயில 5ஆம் பாகத்துல 57வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வபுனு மாஜா, இப்னு மாஜாவில 1842வது ஹதீஸாகவும், வபுனு ஹுசைமா, இமாம் இப்னு குஸைமா அவர்கள் அவர்களுடைய நூல்ல 2425வது ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. அடுத்த பாடத்தில் சந்திக்கும் முறை விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.